மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலிலே எண்பத்தி நான்காவது வெண்பா பாட உள்ளேன். வளர்த்தொற்றின் வீரியம் வளர்த்தொற்றின் வீரியம் பாழாக மக்கள் வளர்வாக மக்கள் வளர்வாக வாழ்வாக வளர்வாக வாழ்வாக பாரில் உளமொத்த பாரில் உளமொத்த நோயை உருகுலைய நோயை உருகுலைய வைத்து தமிழ் கடவுள் வைத்து தமிழ் கடவுள் நீயே என நிலைநாட்டு நீயே என தமிழ் கடவுள் நீயே என நிலைநாட்டு. முருகா முருகா தமிழ் முதல்வா அணிவண்ணன் முன்வா அடியவர்க்கு அனுதினமும் வேண்டுவன அருளமுதையன அள்ளித்தா.